Sun Astro T V நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சித்திரை மாதம், இந்த வருடத்தின் முதல் மாதம், குரோதி வருடத்தின் முதல் மாதம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மாசப்பரப்புன்னு சொல்லியே வீடுகளில் கொண்டாட்டங்கள் இருந்தது. நாங்கள் இளம் பிள்ளையாக இருந்தபோது பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி மாத பலன் கேட்குறதோட விட்டுறீங்களே தவிர அந்த மாதப்பரப்பை கொண்டாடுகிற பழக்கம் யாருக்கும் வரல. மாதத்தில் முதல் நாள் என்பது மிக சிறப்பான நாளாக கொண்டாட வேண்டியதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த வீடுகளில் தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த மாதம் முழுமைக்குமே அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு நீங்கள் கொண்டாட வேண்டும். இப்படிப்பட்ட சித்திரை மாதம் குரோதி வருடத்தில் முதல் மாதமாக வருகிற போது இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வரக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. குரோதி வருடத்தின் சித்திரை மாதத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதத்தில் நிறைய முகூர்த்த நாட்கள் இருக்குது. அதை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டு சுப செய்திகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் வீடு கட்ட காத்திருக்கக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு வரேன், பங்குனி மாதத்தில் வாஸ்து டேட் இல்லை, வீடு கட்ட ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், சித்திரை மாதத்தில் பண்ணிக்கோங்க அப்படின்னு போன வாட்டி சொல்லியிருந்தேன். அப்போ இந்த சித்திரை மாதத்தில் எத்தனாவது நாள் அந்த வாஸ்து பண்ணுறதுக்கு உண்டான நாளாக வருதுன்னு பார்க்குற போது சித்திரை மாதம் பத்தாம் தேதி நல்ல வாஸ்து டேட் இருக்குது. அந்த டேட்டில் அது செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வாஸ்து பகவான் எழுந்து தூங்கி எந்திரிச்சு, நாங்கள் சொல்லுவோம் குளிச்சு முடிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அந்த தாம்பூல தரிசனம் பண்ணுகிற போது அந்த முப்பத்தாறு நிமிடங்களில், அதாவது ஒன்றரை நாளிகைக்கு உள்ள நீங்கள் அந்த வாஸ்து பூஜை பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த வீடு சிக்கல் பிக்கல் இல்லாமல் ஆபத்துகள் இல்லாமல் நல்ல முறையில் பால் காய்ச்சக்கூடிய நிலவரத்திற்கு கட்டி முடிக்கப்படும் என்று சொல்லுகின்ற தாத்பரியங்கள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் சித்ரா பௌர்ணமி என்பது உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப விசேஷமாக நாம் கொண்டாடுகிறது. வசதி உள்ளவர்கள் முடிந்தால் கொல்லூர் மூகாம்பிகையை சென்று தரிசித்து வாருங்கள். மிக அருமையான ஒரு ஸ்தலம், மிக அருமையான ஜனக்கூட்டங்கள், ரொம்ப அருமையாக அந்த அம்பாளை பார்த்து தரிசி தரிசித்து வரலாம். நான் பேசுகிற போதே எனக்கு ஒரு புல்லரிக்குது. முடிந்தால் முடிங்கிறவங்க முடிகிறவங்கெல்லாம் போய் தரிசிச்சுட்டு வாங்க. முடியாதவர்கள் இங்கு உள்ள அம்பாள் தரிசனம் கோயில்களுக்கு சென்று வரலாம். சித்ரா பௌர்ணமியை மிக விசேஷமாக கொண்டாடலாம். இப்படிப்பட்ட அமைப்புகளோடு சுபகாரியங்கள் பண்ண முடியாத நாட்கள் அஷ்டமி நவமி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். காலண்டர் பார்த்து இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க. இதில் பண்ணக்கூடாதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கரிநாள் என்று சொல்லக்கூடியது வருது. இந்த கரிநாள் என்று சொல்லக்கூடியதுல சித்திரை மாதம் ஆறாம் தேதியும் சித்திரை மாதம் பதினஞ்சாம் தேதி இரண்டு நாட்களும் கரிநாள். இதில் முடிந்த மட்டும் புதுசாக செய்யக்கூடிய காரியங்களை செய்யாமல் தவிர்க்கவும். வழக்கம் போல் நீங்கள் அலுவலகம் செல்வது, கடையை திறப்பது, வியாபாரம் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் அட்டகாசமாக பண்ணிக்கிட்டலாம், நோ ப்ராப்ளம். இப்படிப்பட்ட இந்த சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நண்பர்களுக்கும் இது எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ட்டு இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக வரக்கூடியவர்கள் மேசராசி நண்பர்கள்.
இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். உங்களுக்கே தெரியும், உங்களுடைய சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் வீற்றிருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி ராசியில வந்து உட்கார்ந்து முதல் பதினெட்டு நாட்கள் சூரியனும் வியாழனும் இணைந்திருக்கிற காரணத்தால் இதுக்கு பேரு சிவராஜ யோகம்னு கூட சொல்லுவோம். இப்படிப்பட்ட இந்த சிவராஜ யோகத்தின் அடிப்படையிலே இந்த முதல் பதினெட்டு நாட்கள் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து பார்க்கலாம். நல்லபடியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், நல்ல விருத்திகள் அமையும், தொட்ட காரியம் துலங்கும், நினைத்த காரியம் நடக்கும், கேட்ட உதவிகள் கிடைக்கும் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த சித்திரை மாதத்தில் முதல் பதினெட்டு நாட்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக அரசு பணியில் உள்ளவர்கள், வேலை தேடி சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், நான் ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன் சார், இந்த மாசத்துல ஏதாவது வேலை கிடைக்குமா, இப்படியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல இடத்திற்கு சென்று நல்லபடியாக அமர்ந்து பார்த்து பணம் சம்பாதிக்கக்கூடிய பொருள் உதவிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல இந்த சித்திரை மாசத்துல பார்த்தீங்கன்னா புத பகவான் சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதாவது பகலவனுக்கு பின்னே புந்தி பார்ப்புகழும் உத்தமனாம் என்று சொல்லுகின்ற வார்த்தைக்கு தகுந்தபடி இந்த இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய மாணவ பருவத்து செல்வங்கள் எல்லாம் மிக நல்லவர்களாக, அவர்களிடம் இருந்த சோம்பேறித்தனமோ குறைபாடுகளோ குற்றங்களோ அகன்று தன்னை பளிச்சென்று ஒரு நல் பாதைக்கு வரவழைத்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய தாத்பரியம் இந்த சித்திரை மாசத்துல மேசராசியில பிறந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டு பேசுகிற போது தனாதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்தானத்துல சித்திரை பதினெட்டாம் தேதி guru peyarchi அடைந்து இரண்டாம் இடத்துல போய் குரு அமரக்க போ அமரப்போகிறார். அப்ப நிச்சயமா இந்த மாசத்துல உங்களுக்கு பொருளாதார சிக்கல், பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவும் வந்துவிட வாய்ப்புகள் இல்லை, பயம் கொள்ள வேண்டாம். ஆனாலும் ஒரு பக்கத்தில் சனீஸ்வர பகவான் நங்கூரமிட்டு கும்பத்தில் இருந்து கொண்டு மூலத்திரிகோண பலத்தோடு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நிலைகளிலே பரணி நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதம் மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களெல்லாம் சற்று உடல்நிலைகளிலே கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது தாத்தா பாட்டி அம்மா அப்பா வயசானவங்களாக இருந்து அவங்கள யாராவது பரணி நட்சத்திரம் இரண்டாவது மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்களே ஆனால் அவருடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அசால்ட்டா இருக்காதீங்க. குறிப்பாக ராத்திரி நேரங்கள்ல உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆக இதையும் சமாளிக்கக்கூடிய பொருளாதாரம், சமாளிக்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், பயம் கொள்ள வேண்டாம். சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய பயணங்கள், புதிய நண்பர்களை சந்திப்பது, வெளிநாட்டு பயணங்கள் வேணுமா அதையும் நீங்கள் இந்த காலகட்டத்திலே உங்கள் பேப்பரை எல்லாம் தூசி தட்டி எடுக்கலாம். இந்த கார்ப்பரேட் செக்டார்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு மேசராசியாக இருக்கக்கூடியதுலையும் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், கார்த்திகையின் முதல் பாதத்தில் பிறந்திருப்பீர்கள், அவர்களும் மேசராசிக்கு உட்பட்டவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கார்ப்பரேட் செக்டார்ல பெரும் கூட்டத்துக்குள்ள பெரிய ஒரு நிர்வாகத்துல ஒரு தலையை பிச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு ரிலாக்ஸாக வேலை பார்க்கறது, அல்லது நீங்கள் செய்த காரியத்தை உங்கள் கம்பெனி புகழ்ந்து பேசி உங்களுக்கு ஒரு சின்ன அவார்டு ரிவார்டு நம்பிக்கை கொடுக்கறது, இனிமே இந்த கம்பெனி நம்மளை காப்பாத்துங்கிற அளவுக்கு உங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை துளிர் விடுவது, இப்படிப்பட்ட நிலவரங்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாதத்திலே மேசராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காலங்களாக அமைகிறது. இந்த சித்திரை மாசத்துல மே இந்த மேசராசிக்காரங்க இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம், எல்லாருமே கேள்விப்படுறீங்க. இதை போன வீடியோ பார்த்த நண்பர்கள் சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சார் நல்லா சொல்றீங்க சார், அது கூடவே இந்த சந்திராஷ்டமம்னு பயமுறுத்துறாங்கல்ல, அதை கொஞ்சம் டேட் வாரியாக சொல்லிட்டீங்கன்னா அந்த காலகட்டத்தை நாங்கள் அதில் தவிர்த்துக்க சரியாக இருக்கோம். நாங்கள் காலண்டரை பார்த்தோம், பஞ்சாங்கம் பார்த்தோம், தெரிஞ்சுக்கிறதுல கடினமாக இருக்குது, அதையும் முடிந்தால் நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தீங்க. இந்த சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தெட்டு முதல், மாலையில் எப்படி ஏழு நாற்பத்தெட்டு வருது, முன்னிரவில் அந்த தீபம் வச்சதுக்கு அப்புறம் இரவுல ஏழு நாற்பத்தெட்டு முதல் ஆரம்பித்து பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை விடிய காலங்காத்தால மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் முடிகின்ற வரையிலும் இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு சித்திரை மாசத்துல சந்திராஷ்டம பொழுதுகள் இருக்கு. இதை நன்றாக கணக்கில் வைத்துக்கொண்டு இதை முடிந்த மட்டும் புதிய சம்பவங்களுக்கு, புதிய பயணங்களுக்கு, புதிய முயற்சிகளுக்கு, புதிய ஒப்பந்தங்களுக்கு, புதிய ஒரு நடைமுறை காரியங்களை பயன்படுத்த துவங்குகிற போது இதை சற்று தவிர்க்கும்படியாக நீங்கள் அமைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த சித்திரை மாதத்திலே மேசராசியில் பிறந்தவர்கள் அநேகமான பேர்களுக்கு மிக நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த சித்திரை மாசத்துல மேசராசிக்காரங்க இந்த பணம் வச்சு பணம் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க இல்லையா? இப்போ ஷேர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க, இப்படிப்பட்ட பணம் வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாசத்துல நல்ல பொழுதுகளாக இருக்கும். அதிலும் முதல் பதினெட்டு நாட்கள் நீங்கள் போட்ட முதலீடு நிச்சயமாக பன்மடங்கு உங்களுக்கு வரவுகளை கொடுக்கும். நான் சொன்ன சந்திராஷ்டம நாட்களை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற காலங்களில் நீங்கள் முழு முயற்சியோடு இறங்கி பாடுபடலாம். ஆக இந்த மாதத்தின் கிரக சஞ்சாரங்களை பொறுத்தளவு பெரிய குறைபாடுகள் இல்லை. பனிரெண்டாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்திலே கேது பகவான் அயன சயன புகழ் போக பாக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய நிலைகளில் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த சித்திரை மாதம் மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப திருப்திகரமா, சந்தோஷமா, இயல்பாகவே நல்வாழ்க்கை என்று நீங்கள் பார்த்து ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை சிறப்பளிக்கும். அப்ப இதையெல்லாம் கடந்து இந்த சித்திரை மாசத்துல ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என் அடிப்படை ஜாதகம் கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்குது, நான் எந்த கோயில்களுக்கு போனா மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது இந்த சித்திரை மாசத்துல முழுவதுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் தரிசனத்தை நீங்கள் கொண்டாடுங்கள். அது எந்த கோயிலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதே போல குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் அம்மா பெத்த தாய் உங்கள் எதிரில் நிற்பாளானால் சித்ரா பௌர்ணமிக்கு காலையில குளிச்சு முடிச்சுட்டு ஒரு புடவை, ஒரு நல்ல விதமான அவங்களுக்கு பிடிச்ச சிலதெல்லாம் வாங்கி வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி அவங்க கையில கொடுத்து அவங்க காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக அரிய நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி கோயில்களுக்கு செல்லுகிற போது முடிந்த மட்டும் நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டிய துணிகளை பொறுத்தளவு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சிவப்பு, மஞ்சள், இளம் மஞ்சள் என்று சொல்லக்கூடிய துணிகளை போட்டுட்டு போயிட்டு வாங்க.
மனசு நிறைவாக இருக்கும். வாழ்ந்து பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். ரிஷபராசினியர்களே, இந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த குரோதி வருடத்தின் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்து பலன்களை பற்றி பார்க்கிற போது மிக மிக தெளிவாக சிறப்பாக இதுவரை இருந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சித்திரை மாதம் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கொண்டாடி மகிழக்கூடிய அற்புதங்கள் நிகழ வேண்டியது வரும். நம்பர் ஒன்று நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நேற்று வரை கடந்த பதினெட்டாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் மேசத்தில் இருந்து கொண்டு நீங்கள் எதை தொட்டாலும் அதில் கொஞ்சம் முரண்பாடுகள், என்ன பேசினாலும் அதில் கொஞ்சம் தர்க்கவாதங்கள், எங்கு சென்றாலும் திரும்பி வரும்போது சந்தோஷம் இல்லை, இப்படிப்பட்ட நிலவரங்களிலேயே கடந்த சில மாதங்கள் வாழ்ந்த உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிக மிக தெளிவாக இருக்கும். அதிலையும் குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடு வியாழ பெயர்ச்சிக்கு பிற்பாடு அந்த வியாழ பகவான் அங்கிருந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காட்சிகள் மிக பிரமாதத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையிலே நீண்ட தூரத்து பயணங்கள் மிக செல்வாக்காக அமையும். ஏதோ ஒரு அட்வான்ஸ் பண்ணியிருந்த சார், அந்த சொத்தை வாங்கவே முடியல, வாங்கிடுவானா, கண்டிப்பாக இந்த மாதத்தில் அனுகூலங்கள் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து, அதிகாரிகள் மட்டத்திலிருந்து, பேங்க்ல பணம் உதவி செய்யக்கூடிய எல்லாரும் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்க்கின்ற போது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்லுகின்ற வார்த்தைக்கு ஒப்பாக பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும். என் பையன் என்னதான் பண்ண போறாருன்னு தெரியல, வேலையும் சரியா இல்லை, வயசாகுது, எப்ப செட்டில் ஆவாரு, இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த பெற்றோர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ரிஷபராசியாக இருந்ததுன்னா நிச்சயமா இந்த மாசத்துல உங்க பையங்களுக்கு ஏதோ ஒரு வழிமுறைகளில் நல்லபடியாக வாழ்க்கைக்குண்டான எல்லாம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய, அதை பற்றி பேசக்கூடிய, அது சம்பந்தமான அந்த உறவுகளிலிருந்து வரக்கூடிய சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர்கள் திடீர்னு பயணம் பண்ணுவீங்க, வெளிநாட்டுக்கு போகலாம். நிறைய பேர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, கோயில்களுக்கு செல்வது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய வாழ் வாழ் காலம் இது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும். அதே போல பன்னிரெண்டாம் இடத்தில் வியாழகரகம் இருக்கிறதுனால ஆண் பிள்ளைகளாக இருந்தால் தந்தையுடன் பெற்ற தகப்பனாரோடு முட்டி மோதல், கருத்து பேதங்களுக்கு செல்ல வேண்டாம். இதை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். அதே போல வயது முதிர்ந்த தாத்தா அல்லது அப்பா இப்படிப்பட்டவங்களுக்கு தலையில, கண்ணுல, காது, மூக்கு, தொண்டை இப்படிப்பட்ட உடல் துவாரங்களில் வியாதிகள் வரலாம். சனீஸ்வர பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால தூங்க முடியாத அளவுக்கு சிக்கல் சார், ஓடிக்கிட்டே இருக்கிறேன் சார், எப்ப சார் இது முடிவுக்கு வரும், இப்படி கேட்டவர்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாதத்தின் பதினெட்டு நாட்களுக்கு பிற்பாடு மிகச் சிறப்பானது ஒரு காலமாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக தேவைப்படும், உங்க எனர்ஜியை நிறைய நீங்க செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும்.
அந்நியர்கள், யாரென்று தெரியாதவர்கள், முன்பின் பார்க்காதவர்கள், சொந்தங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள், புதிதாக சந்திக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், பொருளா பொருளாதார மாற்றங்கள் இவைகளெல்லாம் வரக்கூட வாய்ப்புகள் கிடைக்கும். சந்திரனுக்கு பதினோராம் இடம், அதாவது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார். அந்நிய நாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள். இந்த டிரான்ஸ்போர்ட்டு, டிராவல் ஏஜென்சி, டிக்கெட் போடுறவங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றங்கள். ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரை சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல வருமானங்கள். ஐந்தாம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறதுனால புனித தீர்த்தங்களுக்கு போகிறது, நீராடுறது, காசிக்கு போனேன் சார், கங்கைக்கு போனேன் சார், ஹரித்வாருக்கு போனேன், அயோத்திக்கு போனேன், நல்லா குளிச்சுட்டு வந்தேன், நல்லா சாமியை பார்த்தேன், இப்படி சொல்லக்கூடிய அநேக நிகழ்ச்சிகளை எல்லாம் இந்த சித்திரையிலே ரிஷபத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர்களுக்கு அனுபவித்துக் கொள்ளுகிற வாய்ப்புகள் உண்டு. நன்றாக பயன்படுத்தி மகிழுங்கள். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் புதிய தொழில்கள் துவங்குவதும், புதிய இடங்களுக்கு பயணப்படுவதும், சில பேர்களுக்கு கார் வாங்குற, வீடு வாங்குற, வீட்டை மாத்துற, காரை மாத்துற, பெயிண்ட் அடிக்கிறேன், மிக்சியை மாத்துறேன், கிரைண்டரை மாத்துறேன், இப்படிப்பட்ட செலவினங்கள் ஒரு பக்கம் வந்தாலும் அதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. இப்படி பல கோணங்களில் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிக மிக அருமையாக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிற அந்த தருணத்துல இந்த சித்திரை மாசத்துல மே மேசராசிக்கு நான் சொன்னது மாதிரியே ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில அதிகாலையில மூணு பதினெட்டுல ஆரம்பிச்சு, அதே பதினேழாம் தேதி சித்திரை மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில எட்டு இருபத்தி மூன்று வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த இடைப்பட்ட இரண்டே கால் நாட்களுக்கு புதிய முயற்சிகள், புதிய மனித சந்திப்பு, புதிய கையெழுத்து ஒப்பந்தங்கள், புதிய ஈடுபாடான ஒரு புது முயற்சி, இவைகளை சற்று உங்க பாக்கெட்ல போட்டு பொத்தி வச்சுக்கலாம். அதற்கு பிற்பாடு வழக்கம் போல் உங்கள் காரியங்களை ஆற்றுங்கள். எப்படி பார்த்தாலும் இந்த சித்திரை மாதம் அடிப்படை ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சொந்த ஜாதகம் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் மிக திருப்திகரமாக நல்ல பலன்களை அநேகமாக பார்க்கலாம். வாழ்ந்து பாருங்கள். இதையெல்லாம் மீறி நான் எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் சார், நீங்கள் வழக்கமாக சொல்லுவீங்களே, அதை மாதிரி இந்த சித்திரை மாசத்துல நான் எந்த கோயிலுக்கு போய் என்ன தரிசனம் பண்ணிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னது போல நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம், அம்பாள் தரிசனம் பண்ணலாம். சித்ரா பௌர்ணமி வரப்போகுது. மிக மிக அற்புதமான ஒரு நாள். இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஆறறிவு கொண்ட மனித ஜீவர்கள் அற்புதமாக உணர்ந்து ரசிக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொன்னால் அது சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீண்ட தூரத்துக்கு போய் சாமியை கும்பிடணும், வசதி இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க, கணபதியை பிடிச்சி அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறது, அவருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச அந்த கோயில்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, ஒரு கரண்ட் பில் கட்டின, இல்லை இப்படிப்பட்ட கை கைங்கரியங்கள் இதெல்லாம் செய்து கொள்ளுகிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகச்சிறப்பாக இருக்கும். வசதி உள்ளவர்கள் பிள்ளையார்பட்டிக்கு போகலாம், நூற்றி எட்டு தேங்காயை வடலை போட்டுட்டு வரலாம். இதெல்லாம் உங்களால் முடிஞ்சது பண்ணிக்கோங்க, மனப்பூர்வமாக பண்ணுங்க, எல்லாம் ஒன்றுதான்.
மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் தமிழ் வருடத்தின் முதல் மாதம் துவங்கி இருக்கிறது. இந்த பன்னெண்டு மாசமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விட இந்த முதல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அலசி பார்த்து இந்த முப்பது நாட்களில் நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், என்ன செய்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அறிவுரைகளோடு இந்த சித்திரை மாதத்து பலன்களில் மிதுனத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாதம் துவங்குகிற போது முதல் நாளிலிருந்தே உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் அமர்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு. இது என்ன சொல்லுவோன்னு கேட்டீங்கன்னா, பராக்கிரம உங்களஸ்தானம்னு பேரு. தைரிய வீரிய பராக்கிரம உங்கள பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட தைரிய வீரிய பராக்கிரமத்தை யார் கையில் வைத்துக்கொண்டு வாழ முடியும்? வயசானவங்களுக்கு தைரியம் இருக்கும், வீரியம் இருக்காது. உங்களம் இருக்கும், பராக்கிரமம் இருக்காது. அப்ப இதையெல்லாம் வாலிப பிள்ளைகளுக்கு மிக பொருத்தமான ஒரு கிரக சஞ்சாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சித்திரை மாதம் தொடங்குகிற காரணத்தால் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாதத்தின் முதல் நாள் துவங்கி நாம் என்ன செய்யணும், எத்தனை மணிக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணாம விட்டுருக்கிறோம், இதுவரைக்கும் நடந்த தவறுகள் என்ன, இப்பொழுது செய்து கொண்டிருக்கக்கூடிய வேகமான காரியங்கள் என்ன, இப்படி என்பதை சற்று உங்க மனசுக்குள்ள ஓட விட்டு நீங்க ஒரு டைம் டேபிள் செக்ஷன்ல உட்கார்ந்து உழைக்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிரமாதமான பலன்களை இந்த சித்திரையிலிருந்து இந்த வருடத்திலிருந்து ஒரு மாற்றங்களை நீங்க சந்திக்க முடியும். இது குறிப்பாக சொல்லணும்னா இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏனென்றால் புத பகவானுடைய அம்சம் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இளைஞர்கள். கிரகங்களே நாங்கள் சொல்லுவோம், முதிர்ந்த கிரகம் என்பது சனீஸ்வர பகவானை சொல்லுகிற போது மிக இளைய கிரகம் என்று பாராட்டப்படுவது கொண்டாட்டப்படுகிறது புத பகவானை. அந்த புத பகவானுடைய அம்சம் பெற்றிருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கல்வி, குடும்பம், வாழ்க்கை, முன்னேற்றம், உழைப்பு, தொழில், முயற்சி இப்படிப்பட்ட அனைத்திலுமே பக்காவா அடியெடுத்து வச்சு போகிறதுக்கு இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு உதவி செய்யும். சார் சார் ராசிநாதனே நீச்சம் பெற்றிருக்கிறாரே, இதுல நாங்க முன்னேற்றத்துக்கு போக முடியுமா, உழைப்பு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு நீங்க கேட்க ஆரம்பிக்கிற போது இந்த ராசிநாதன் மாதம் பூரா அங்க இல்லை, சில நாட்கள் ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இதுலேயும் ஒரு நன்மை உண்டு. எப்பொழுதுமே நல்ல கிரகம் சுப கிரகமாக இருக்கக்கூடிய இந்த புதனாகப்பட்டவர் ராகுவோடு இணைகின்ற போது ஆசைகளை தூண்டுவார். என்ன பண்ணலாம், பெருசா பண்ணணும், பிரம்மாண்டமா இருக்கணும், நான் ஏதாவது சாதிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு வினோதமான எண்ண ஓட்டங்களை உங்கள் மனதிற்குள் தூண்டுகிற காரணத்தால் இந்த புத பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் தவறல்ல. நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு சித்திரை மாசத்தில் இளைஞர்களுக்கு மிக கொண்டாடி மகிழ வேண்டிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அந்த கள நிலவரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் போதும். அதே போல இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய வியாழகிரகம் அமர்கிற போது அன்றாட நிகழ்ச்சிகளில் அந்தந்த சன பொழுதுகளில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க, கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் சற்று பொறுமையை கையாள வேணும். எனக்கு தான் தெரியும், நான் தான் கெட்டிக்காரன், நீ என்ன வாயை திறக்கிறது, நீ பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன், இப்படி என்று எதிர்த்தரப்பார்களை நீங்கள் சற்று அசிங்கப்படுத்துறதோ குறைச்சி பேசுறதோ இதெல்லாம் பெரிய இடைஞ்சல்ல கொண்டு விட்டுடும். இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். அதே போல நான்காம் இடத்தை வியாழகிரகம் பார்த்து கொண்டிருக்கிறதுனால சில பேர் பரீட்சை எழுதியிருப்பீங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் விசாவுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெளிநாடுகளில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணி பண்ணி அலுத்து போயிருப்பீங்க, இப்போ அட்வான்ஸ் பண்ணலாம். இப்படிப்பட்ட நிறைய அந்நிய மக்களோடு இணைந்து செயலாற்றுகிற, அந்நிய மண்ணுக்கு செல்லுகின்ற, அந்நிய மகன் மண்ணில் போய் சொத்துக்களை சேர்த்து கொள்ளுகின்ற இப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டங்கள் எல்லாம் இந்த சித்திரை மாசத்தில் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கிற போது இதை நீங்கள் துவங்க முடியும். இன்னும் சில பேர்களுக்கு கடந்த சில மாதங்களாக சில வாரங்களாக என் தாயின் உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்தது சார், நான் டாக்டருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமே நடந்து ஒரு பக்கம் பொருள் செலவானாலும் ஒரு பக்கம் அம்மாவுக்கு கஷ்டம் இருந்தால் எப்படி சார் பேசாமல் இருக்கிறதுங்கிற சோகத்தில் துக்கத்தில் இழைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்க துவங்கி இருக்கிற காரணத்தால் தாயின் உடல்நிலைகளிலே பிரச்சனைகளிலே முன்னேற்றங்கள் ஏற்படும், சுகப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளின் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் குறைய ஆரம்பிக்கும். மாமா வீட்டில் கல்யாணம் பண்ணவங்க, அத்தை வீட்டை தேடி போறவங்க, இப்படி சொந்த பந்தங்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய, கொண்டாடி மகிழக்கூடிய விருந்து கொண்டாட்டங்கள், கோயில் குளங்களுக்கு செல்றது, கூட்டத்தோடு கூடி மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள், இப்படி அநேக விதமான நன்மைகளை இந்த சித்திரை மாசத்துல மிதுனத்துல பிறந்தவங்க கொண்டாடி மகிழ வேண்டிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஆறாம் இடத்தை வியாழகிரகம் பார்த்து கொண்டிருக்கிறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், புதுசா ஒரு தொழிலை ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலோடு சேர்த்துக்கிறது, அதே மாதிரி புதிய இடங்கள்ல போய் ஒரு கிளையை ஆரம்பிக்கிறது, புத புதுசா பத்து பேரை வேலைக்கு வைக்கிறது, இல்லை ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தவன் சரியா இல்லை அவனை தூக்கிட்டு புது ஆளை போடுறது, இப்படிப்பட்ட தொழில் ரீதியான ஏராளமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆறாம் இடம் என்பது ஒரு தனி மனிதனுடைய உழைப்பை சார்ந்திருக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் என்பது கடன், எதிரிகள், நோய்கள், சட்டம், வழக்கு துன்பங்கள், கெட்ட சாவகாசங்கள், இதெல்லாம் ஆறாம் இடத்திலிருந்து பிரதிபலிக்கும். இந்த இடத்தை வியாழகிரகம் பார்த்து கொண்டிருக்கிறார். இதுவரையிலும் இருந்த நெகட்டிவான எண்ணங்கள், சோம்பல் குணங்கள், தர்க்கவாதம் செய்யக்கூடிய மன புத்தி ஓட்டங்கள், இதெல்லாம் குறைந்து ஒரு நல்ல மனிதனாக வீறு கொண்டு எழுகிற சிங்கத்தை போல நீங்கள் இந்த சித்திரை மாசத்திலே மிக பிரம்மாண்டமான நல்ல தொழில் அபிவிருத்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்துகிட்டு இருந்தது, என்னமோ நடந்துரும் ஏது நடந்துரும் தெரியல, ஜாதகத்தை போய் பார்த்தேன், ஜோசியர் சொல்லிட்டார் ரொம்ப நேரம் சரியில்லைன்ட்டாரு, அட்டமாதிபதி தசைன்றாங்க, ஏழரை சனி வந்து அப்படி இப்படின்னு பயமுறுத்துனதை இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் இந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது மனதளவில் இருந்து வந்திருக்கக்கூடிய பயம் விலகும், உயிர் பயம் விலகும். ஏதாவது நடந்துருமோன்னு கற்பனை பண்ணி நீங்கள் சகித்து கொள்ள முடியாத துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இதுல இருந்து விலகி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது இரண்டாம் இடத்தின் எதிரடை ஸ்தானமாக இருக்கிறதுனால புதிய பொருளாதாரங்கள் கைக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையில சண்டை நடந்துட்டு இருந்ததெல்லாம் மாறி இப்போ ஒரு நல்ல இன்வால்வா ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பீங்க. வெளிநாடுகளுக்கு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு புருஷனை பார்க்கல, பொண்டாட்டியை பார்க்கல, இப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த நேரத்துல வீடு தேடி வந்து கணவன் மனைவி குடும்ப உறவுகள் கொண்டாட்டங்கள் இதெல்லாம் நடத்தலாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் தொட்டது தொடங்காதுன்னு சொன்ன காரியங்கள் மாறி இப்பொழுது வீட்டுக்குள்ள நல்ல செய்திகள் வர ஆரம்பிக்கும். நாலு பேர் வந்து பரவாயில்லையே, நல்லா பண்ணிட்டீங்களே, நல்லா வீட்டை கட்டிட்டீங்களேன்னு சொல்லக்கூடிய புகழ் மாலைகள் உங்கள் கழுத்தில் சூட்டப்படும். இப்படிப்பட்ட அநேக செய்திகளோடு இந்த சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு துவங்குது. இதுல பணத்தை வச்சு பணம் பண்றவங்க, இந்த கோர்ட்டு கேஸு வில்லங்க விவகாரம்னு சொல்லி அணைஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிக்காம மல்லு கட்டி தகராறு பண்ணி மனசுலையும் சரியில்லை, உடம்பாலையும் சரியில்லை, என்ன பொழப்பு இது, இப்படியெல்லாம் ஒரு சலித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த சித்திரை மாதத்திலே நிறைய மாறுபாடுகளும் நிறைய முன்னேற்றங்களும் நிறைய நன்மைகளும் உண்டு. இதுக்கு தகுந்தது போல உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சார தசாபுத்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிற அமைப்பில் இருக்குமானால் நான் இப்பொழுது சொன்ன பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு துல்லியமாக கிடைக்கும். அதே போல இந்த மிதுனத்துல பிறந்தவங்க இந்த சித்திரை மாசத்துல எல்லாருக்கும் சொல்ற மாதிரி உங்களுக்கும் சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடியது ஒரு இரண்டே இரண்டே கால் நாள் வரும். இந்த இரண்டே கால் நாள் வந்து சித்திரை மாசம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில எட்டு இருபத்தி நாலுக்கு துவங்கி சித்திரை மாசம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை பகல்ல பதினொன்னு நாற்பத்தி மூணு முடிகின்ற வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்திலே புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஈடுபாடோடு புதிய இடத்துக்கு போறோம், புதிய ஆளை பார்க்க போறோம், ஒரு சம்பந்தம் பேச போறோம், ஒருத்தரை பார்க்க போறோம், இப்படிங்கிறதெல்லாம் சற்று நிறுத்தி வைக்கலாம். இது முடிந்த பிற்பாடு மீண்டும் நீங்கள் துவங்கிக் கொள்ளுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த சித்திரை மாசத்துல இதுகளெல்லாம் ஓரளவு சமாளிச்சுட்டு வரணும்னா நான் எந்த கோயிலுக்கு போய் என்ன பண்ணுனா எனக்கு சிறப்பாக இருக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா அருமையாக சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பக்கத்துல திருப்பதி, நம்ம எல்லா ஊர்கள்லுமே தமிழ்நாட்டை பொறுத்தளவு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். எண்பத்தி நான்கு இடங்களில் திவ்ய தேசங்கள் அமைந்திருக்கிறது. பெருமாள் பக்தர்கள் எல்லாத்துக்கும் ஒரு வரம் கொடை இது. ஆக இந்த சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி வருது. தாராளமாக நீங்கள் பெருமாள் பக்தராக போய் அந்த இடத்துல விஷ்ணு பகவானை நல்லபடியாக கும்பிட்டுட்டு நீங்கள் வேண்டியதை நல்லா வணங்கி கேட்டுட்டு ஏதாவது அந்த கோயில்களுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை பண்ணிட்டு சந்தோஷமா மன ஒற்றுமையோடு வேற்றுமை இல்லாமல் நல்ல முறையில சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, மிக பிரமாதமாக இருக்கும். பெண்களாக இருந்தால் வெண்பட்டு உடுத்தி போகலாம். இந்த மலையாளிஸ்ல பட்டு உடுத்துவாங்க பார்த்தீங்களா, கேரளாக்காரங்க, அந்த மாதிரி பட்டு உடுத்தலாம். மஞ்சள் கலர்ல இளம் மஞ்சள்ல பட்டு உடுத்தலாம். பிங்க் கலர் சேலை கட்டலாம். நல்ல டார்க் ப்ளூவில் நீங்கள் சேலை கட்டிட்டு போனால் கூட உங்களுக்கு மனம் அமைதிப்படும், நல்ல தரிசனங்கள் கிடைக்கும். இந்த தரிசனங்கள் இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக கொண்டு செல்வதற்கு ஒரு அருளூட்டமாக அமையும்.